வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா பிஎஸ் லேனுங்க, சந்தோஷ்பேட்டைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 8 ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய எஸ்ஆர் காம்ப்ளெக்ஸில் ShreeCosmetics & Decoration அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் இருக்குதுங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்லர் ப்ராடக்ட் இருக்குது, அதுக்கப்புறம் பொட்டு, ஹேர் அக்சசரிஸ் இருக்குது, கீ செயின்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் டெக்கரேஷன் ஐட்டம் இருக்குது. இப்படி எல்லாமே வந்து இவங்க ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. உண்மையாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. சின்ன வீடியோ தான். நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காஸ்மெட்டிக் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ShreeCosmetics & Decoration. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு ஹிமாலயா பிராண்டு, இப்படி வீட்டு இப்படி எல்லாமே இருக்குது. இவங்க வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்லி ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தான். ரெக்ஸோனா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீஸு, இப்படி எல்லா கம்பெனி ப்ராடக்ட்டும் இருக்குது. அதேமாதிரி இவங்க பியூட்டி பார்லருக்கான ப்ராடக்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பர்ஃப்யூம் ஐட்டமும் இருக்குது இவங்கள்ட்ட. இது பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பர்ஃப்யூம்ல.
Branded
இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவுடர்ல வந்து எல்லா ரெக்ஸோனா, பான்ஸு, கூகுளு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. ஹேர் ரிமூவரு, இப்படி பியூட்டி பார்லருக்கான எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு, நெய்பால்ஸு, இப்படி எல்லாமே வந்து இருக்குது மக்களே.
nail polish,
இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி பர்ஃப்யூம்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நெய்பால்ஸு. ஓ, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. இங்க பாருங்க, சும்மா இல்லை.
kajal, இதெல்லாம் kajal,
ஏன்னா இதெல்லாம் வந்து காஜல் branded ஹிமாலயால. பாருங்க, எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா வச்சிருக்கிறாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்ல தராங்க. இங்க பாருங்க, Sun export, Lakme company sunscreen இது.
sunscreen,
Okay okay okay.
face wash,
ஓ, இது எல்லாமே face wash.
இது எல்லாமே ஃபேஸ் வாஷ் க்ரீம்ஸு.
Okay.
இதெல்லாம் பாருங்க சார், காஜல், அப்புறம் வந்து eyebrow pencil, Pencil.
Oh, okay. Eyebrow pencil. Okay.
என்னது
இதெல்லாம் மஞ்சள் குங்குமம். இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து லிப்ஸ்டிக்கு.
இது வந்து வைட்டமின் சி. அந்த இது என்னது இரு
ஓ, இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து மேக்கப் ஐட்டம், காம்பேக்ட் பவுடருங்க.
வைப் பண்றது, வைப் பண்றது
இதை பாருங்க, இதெல்லாம் வந்து காம்பேக்ட் பவுடருங்க, மேக்கப் கிட்டு. இதெல்லாம் வந்து பேக்கிங்கே தராங்க.
இது காம்பேக்ட் பவுடரு.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்
இது எல்லாமே ஒவ்வொரு டிசைன்ஸு ஒவ்வொரு மாடல் இருக்குது. 6-5 கலர் இருக்குது உங்க நமக்கு.
இதெல்லாம் பார்லருக்கு தேவையான
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லருக்கான எல்லா அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, பாஞ்சஸ், பவுன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கண்ணாடி, அதே மாதிரி வந்து ஸ்க்ரீன், அந்த ஆயில் லிக்விட் போன்றது, இந்த கண்ணாடிகள் இதெல்லாம் இருக்குது.
இந்த மிரர்,
சீப்பு, ஹேர் ரிமூவரு, இப்படி எல்லா
இது ஹேர் ரிமூவரு, இது வந்து பார்லருக்கு அந்த
ப்ரஷ்ஷு, இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன்ல இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரி ப்ரஷ் எல்லாம் வந்து பாருங்க, ஃபவுண்டேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான எல்லா ப்ரஷ்ஷுமே இருக்குது. இவங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிசரு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. பார்லருக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க பாருங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிப் பாமுங்க.
இதெல்லாம் லிப் பாம், லிப் பாம்,
லிப் பாமு இங்க பாருங்க, இதெல்லாம் ஆலிவர் Gel, இதெல்லாம் வந்து தலைமுடிக்கு, ஓ
aloe vera gel. அப்புறம் இது த்ரெட்டிங், அந்த
Eyebrow thread,
eyebrow thread, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தலைக்கு முடிக்கு யூஸ் பண்றது.
eyebrow threading.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சார், இதெல்லாம் ஏர் ப்ரஷ் என்ன sir?
hair sprays, facial kits.
ஏர் Hair spray, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் ஃபேஷியலுக்கு கிட்டு.
ஓ, இது எல்லாமே ஃபேஷியலுக்கான காம்போ கிட்டு. இது பாருங்க, சும்மா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல ஹோல்சேல் ப்ரைஸ்ல தராங்க. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும்தாங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்லேயே வந்து பிராண்டட் ஐட்டம்லாம் பார்க்க போறோம். அதாவது இப்போ பியூட்டி பார்லரு, அதுக்கப்புறம் அகாடமிக்கு உள்ளது எல்லாமே பார்க்க போறோம்.
இது Faces Canada, Lakme, Maybelline, Mars company, Sugar ಎಲ್ಲ ಐಟಮ್ಸ್ ஒரே கடையில் இருக்கு.
சரிங்க சார், கொஞ்சம் எடுத்து காமிச்சிங்கன்னா.
இதெல்லாம் என்ன சார் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம்?
ಎಲ್ಲ foundations, primer, makeup remover, makeup fixers ಎಲ್ಲ ಐಟಮ್ಸ್ இருக்கு.
okay, ஓ எல்லா ஆல் பிராண்டட் கம்பெனியும் இருக்குது.
ಎಲ್ಲ ಕಂಪನಿ இருக்கு, ஆல் பிராண்ட்ஸ் இருக்கு. அது கூட super discount.
Super டிஸ்கவுண்ட்ல தராங்க. அதே மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தரீங்கல்ல சார்?
Yeah, only wholesale.
எல்லாம் Only wholesale மட்டும்தாங்க, ரீட்டைல் இல்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட நெய் பால்ஸ், ப்ரஷ், லிப்ஸ்டிக்ஸ் எல்லா பிராண்டடுமே இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஷாப்புங்க உண்மையாகவே. நம்ம வந்து ஏன்னா ஒரே கடையில் ஐ ஷேடோஸ்லாம் பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஐ ஷேடோ,
ஒரே கடையில் எல்லா பிராண்டடுமே இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன sir? O
Eye shadows, highlighter, blusher.
ஐ ஷேடோவில் பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இதெல்லாம் லிப்ஸ்டிக்,
இவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா ஹேர் அக்சசரிஸ்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கும்? ஹோல்சேல் ப்ரைஸில் தந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்க மக்களே, இவங்கள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வந்து கிளிப்ஸ்லாம் இருக்குது.
ஃப்ளவர் டைப்ஸ், கிளிப்ஸு,
எல்லாமே ஹேர் அக்சசரிஸ் தான். சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே கடையில் வந்து இங்கே பாருங்க, ரிப்பன் பேண்டு, அதுக்கப்புறம் பேண்டு, இந்த மாதிரி கிளிப்ஸு, அதே மாதிரி இந்த மாதிரி ஜடைக்கு போடுற அந்த பேண்டெல்லாம் வந்து இருக்குது பாருங்க.
கிளிப்ஸு.
செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
பாருங்க, வெரைட்டி வெரைட்டியா இருக்கு இதுல. பேண்டு அது
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க மக்களே, சும்மா இல்லை. எப்படியும் ஒரு 100 கலெக்ஷனுக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்க, சின்ன சின்ன கிளிப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க.
ஃப்ளவர் டைப்,
ஏன்னா இங்கே பாருங்க, இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் தாங்க இருக்குது. இந்த ஹேருக்கு தலைக்கு போடுற அந்த இது எல்லாமே இங்கே இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் இருக்குது பாருங்க மக்களே.
ஹேர் பேண்ட்,
ஏகப்பட்ட இது வந்து குவிஞ்சு கிடக்குது. சும்மா 1000 கலெக்ஷன் இருக்குதுங்க உங்கள்கிட்ட மக்களே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டெக்கரேஷன் ஐட்டம், பேபிக்கான இது எல்லாமே, டாலு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஏன்னா கிளிப்ஸ் தான் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரே கடையிலே வந்து ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. காஸ்மெட்டிக்கு, ஹேர் அக்சசரிஸு, அதுக்கப்புறம் சின்ன குழந்தைகளுக்கான அந்த இது எல்லாமே இருக்குது மக்களே. சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எல்லாமே அதேமாதிரி செல்ல டேப்ஸு, பட்ஸு, இப்படி எல்லா கலெக்ஷனுமே டீ வடி உட்பட எல்லாமே வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கிறாங்க மக்களே. இங்க பாருங்க.
ஃபேன்சி ஸ்டோரில் என்ன ஐட்டம் வேணும் எல்லாம் ஒரே கடையில் இருக்கு ஐட்டம்ஸ்.
இங்க பாருங்க, ஃபேன்சி ஸ்டோர்ல இருக்கக்கூடிய எல்லா ஐட்டமும் ஒரே கடையில இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் கம்மல். இதெல்லாம் கம்மல்லாம் வந்து சும்மா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது மக்களே. இங்க பாருங்க மக்களே, side clip, butterfly, centre clip பாருங்க, பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. செம்ம சூப்பரா இருக்குதுங்க.
இது பாருங்க,
ஓ, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லேயே இருக்குது. சும்மா இல்லைங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குதுங்க நம்ம ஷாப்ல.
இதெல்லாம் யூனிக்கான டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்கு.
ஸ்க்ரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க, டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தராங்க எங்க மக்களே. இங்க பாருங்க மக்களே. ஓகே ஓகே, thank you மக்களே.
சூப்பர் சூப்பராக இருக்கு.
மக்களே இங்க பாருங்க, ஃபுட் ஐட்டமும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து நீங்க ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறீங்கன்னா, ரீட்டைல்ல பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்ககிட்ட வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸும் வேற வேற மாடல்ல இருக்குது. இங்க பாருங்க மக்களே. ஏன்னா நம்ம வீடியோல பாக்குறது சும்மா சாம்பிள் தான்.
கம்மி தான்.
நீங்க ஒரு சில வாட்டி கடைக்கு விசிட் பண்ணாலும் கொஞ்சம் உங்களுக்கு பெஸ்டான ப்ரைஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். அதே மாதிரி வீடியோ காலு, வாட்ஸ்அப் காலு இதெல்லாம் வந்து அவைலபிளா இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.